நம்முடைய திண்டிவனம் சட்டமன்ற தொகுதி ஒப்பீட்டளவிலே மிகவும் பின்தங்கிய தொகுதியாக இருந்தது. நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதும் அப்போது இருந்த அதிமுக அரசிலே தொழில்துறை செயலாளராக இருந்தவர் தான் இன்றைக்கு தலைமைச் செயலாளராக இருக்கின்ற திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்கள். அவரை அணுகி திண்டிவனம் வானூர் பகுதிகளுக்கு நீங்கள் சில தொழில் அமைப்புகளை உருவாக்கி தர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தேன். அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் முதல் கட்டமாக மினி டைடல் பார்க் வானூர் தொகுதியில் அமைக்கப்படுவதற்கு அவர் நடவடிக்கை எடுத்தார். அதுபோலவே திண்டிவனத்திலே சிப்காட் அமைப்பதற்கும் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய முதல் சிப்காட்டாக திண்டிவனம் பகுதியில் என்னுடைய வேண்டுகோளை ஏற்று சிப்காட் அறிவிப்பு செய்தார். அந்த அரசு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு முன்பே அதனுடைய பதவிக்காலம் முடிந்துவிட்ட காரணத்தினாலே அதன் பிறகு பொறுப்பேற்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு அதனுடைய அன்றைய தொழிலாளர் துறை அமைச்சராக இருந்த திரு தங்கம் தென்னரசு அவர்களிடத்தில் நேரிலே போய் நான் வலியுறுத்தி இந்த இரண்டு திட்டங்களையும் செயல்படுத்துவதற்கு நீங்கள் உத்தரவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அதன் அடிப்படையிலேயே திமுக அரசு அமைந்ததும் இந்த மினி டைடல் பார்க்கும் திண்டிவனத்திலே சிப்காட்டும் நடைமுறைக்கு வந்திருக்கின்றன. இன்றைக்கு திண்டிவனத்திலே இருக்கின்ற சிப்காட் ஏறத்தாழ ஒரு பத்து பதினைந்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பை வழங்கி கொண்டிருக்கின்றது. அது குறிப்பாக பெண்கள் அதிக அளவிலே அதில் வேலை வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். தொழிற்சாலைகளே இல்லாத ஒரு மாவட்டமாக இருந்த நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்தில் இன்றைக்கு சிப்காட் உருவாக்கப்பட்டிருக்கிறது. டிட்கோவினுடைய பிரிவு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அண்மையிலே நான் தலைமைச் செயலாளரையும் அமைச்சர் பெருமக்களையும் நேரிலே சென்று வேண்டுகோள் விடுத்து திண்டிவனத்துக்கு மரக்காணம் பகுதியிலே ஒரு சிப்காட் அமைத்து தர வேண்டும் என்று கோரினேன். ஆனால் ஒரு ஆயிரம் ஏக்கர் நிலம் தேவைப்படுகிற காரணத்தினாலே அதற்கு அங்கே அந்த அளவுக்கு நிலம் இல்லை. எனவே இப்பொழுது திண்டிவனம் விழுப்புரம் நெடுஞ்சாலையில் அதற்கான இடம் பார்க்கப்பட்டு அதற்கான கையகப்படுத்தும் பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இரண்டாவது சிப்காட்டும் நம்முடைய திண்டிவனம் தொகுதிக்கு வர இருக்கின்றது. அந்த விதத்திலே இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு ஊராட்சியிலும் என்னென்ன தேவைகள் இருக்கின்றது என்பதை நானே நேரில் சென்று கண்டறிந்து அவர்களுக்கு இயன்ற அளவிலே என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலும் சரி, பிற அரசு நிதியிலிருந்தும் அவற்றை செயல்படுத்துவதற்கு நான் உங்களுடைய ஆதரவோடு நடவடிக்கை எடுத்து வருகின்றேன். அந்த விதத்திலே தான் நம்முடைய நடுக்குப்பம் கிராமத்தில் சிறு சிறு மனசச்சரவுகள் அது ஒரு முரண்பாடாக இருந்து கொண்டிருந்தது. தேர்தல் காலத்திலே அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஆனால் அதை வேறு யாரும் தலையிட்டு அதை சமாதானப்படுத்துவதை விட ஊர் மக்களே தங்களுக்குள் ஒரு சமாதானம் ஏற்படுத்தி கொண்டால் அதுதான் சிறப்பாக இருக்கும். அந்த விதத்தில் மறைந்த மரியாதைக்குரிய தலைவர் சுந்தரராஜ் அவர்களுடைய முன்னெடுப்பிலே அன்றைக்கு இந்த மக்கள் எல்லோரும் நல்லிணக்கத்தோடு நாங்கள் எங்களுக்கு இடையிலே இந்த சச்சரவும் இல்லாமல் பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் சுமூகமாக வாழ்வதற்கு உறுதியெடுக்கிறோம் என்று முடிவு செய்தார்கள். அந்த செய்தியை நான் நாளேட்டில பார்த்துவிட்டு அடுத்த நாளே நேரடியாக நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவரை அவருடைய அலுவலகத்தில் வந்து சந்தித்தேன். சந்தித்து அவரை பாராட்டி, அவர் மட்டுமல்ல அந்த ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் பாராட்டி அவர்களுக்கு சால்வை அணிவித்து, இதுதான் சிறந்த ஒரு வழிகாட்டியாக நீங்கள் செய்திருக்கிற ஒரு நல்ல முன்னுதாரணம். எனவே இந்த ஊருக்கு என்ன தேவை என்று கேளுங்கள் என்று கேட்டேன். அப்பொழுதுதான் இந்த நியாய விலைக்கடை வேண்டும் என்று கேட்டார்கள். அதுபோல ஆதிதிராவிடர் பகுதியில காத்திருப்போர் கூடம் என்று கேட்டார்கள். இது ஒரு பதிமூன்று லட்சத்திலும் அது ஒரு ஆறு லட்சத்திலும் இன்றைக்கு மொத்தம் பத்தொன்பது லட்சம் ரூபாய் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நம்முடைய கிராமத்துக்கு இந்த தேவையான வசதிகளை செய்து தந்திருக்கின்றோம். எனக்கு ஒரு பெரிய மனக்குறை என்னவென்றால், யார் இந்த கோரிக்கை விடுத்து இந்த நிகழ்ச்சி நடக்கிறதோ அவர் இன்றைக்கு நம்முடைய இல்லை. அவர் இருக்கும்போதே இந்த கடை திறக்கப்பட்டிருந்தால் இன்னும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் என்ற ஒரு மனக்குறைதான். மற்றபடி அவர் காட்டிய வழியிலே அவர் ஏற்படுத்திய அந்த முன்னுதாரணத்தை பின்பற்றி இந்த கிராம மக்கள் அனைவரும் இணக்கமாக இருக்க வேண்டும். நாம் இணக்கமாக இருந்தால்தான் நம்முடைய கிராமம் முன்னேறும். இந்த விழுப்புரம் மாவட்டம் பக்கத்திலே, தலைநகருக்கு பக்கத்திலே இருந்தும் கூட பெரிய அளவிலே வளர்ச்சி பெறாததுக்கு காரணம், எந்த திட்டம் போய் கேட்டாலும் அங்கே எப்பொழுதும் சச்சரவாக இருக்கும், எதையும் செயல்படுத்த முடியாது என்று அரசு அதிகாரிகள் நிராகரித்து விடுவார்கள். நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாலே நான் கடலூர் மாவட்டத்திலே காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்துக்கும் பல்வேறு பணிகளை நான் போய் கேட்டிருக்கின்றேன். அது அரசிடம் மட்டுமல்ல, தனியாரிடம் போய் கூட கேட்டு இங்கே ஒரு பள்ளியை அந்த ஈஷா அமைப்பின் மூலமாக விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு பள்ளியை என்னுடைய முயற்சியிலே தான் கொண்டு வந்தோம், இலவச பள்ளி ஒன்று. எனவே அப்படி இருக்கும்போது அவர்கள் எதை கேட்டாலும் இதை தான் சொல்லுவார்கள். அங்கே எப்பொழுதும் எப்பொழுதும் சண்டை சச்சரவாக இருக்கும், எதையும் செயல்படுத்த விட மாட்டார்கள் என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த நிலையெல்லாம் மாறி இன்றைக்கு நம்முடைய மாவட்டம் ஒரு அமைதி பூங்காவாக திகழ்கிறது. அதன் காரணமாக தான் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை நாம் கொண்டு வர முடிந்திருக்கிறது. நான் இப்பொழுது மரக்காணத்துக்கு ஒரு அரசு கலை கல்லூரி வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். அது மகளிர் கல்லூரியாக இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்றும் அமைச்சரிடம் கேட்டிருக்கின்றேன். இந்த முறை அறிவிப்பு செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். அதுபோலவே இந்த உப்பு தொழிற்சாலை அமைத்து தர வேண்டும், அங்கே மீன்பிடி துறைமுகத்தை அமைத்து தர வேண்டும் என்று இந்த பகுதியுடைய மேம்பாட்டுக்காக பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கின்றேன். முதல்ல கல்லூரி கேட்டபோதுதான் இப்பொழுது உடனடியாக கல்லூரி அறிவிக்க முடியாது என்று ஐடிஐ ஆலத்தூரிலே அறிவித்திருக்கிறார்கள். அதுபோல இன்றைக்கு கல்லூரி தருவதாக நம்முடைய அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர் இடத்திலே உறுதியளித்திருக்கின்றார். நிச்சயமாக இந்த பகுதியில ஒரு பல்வேறு வளர்ச்சிகள் வரப்போகின்றன. ஏற்கனவே பல்வேறு திட்டங்கள் இங்கே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் செயல்படுத்தப்படுகின்றன. ஒப்பீட்டளவிலே இந்த காலத்தில் பல திட்டங்கள் நம்முடைய திண்டிவனம் சட்டமன்ற தொகுதிக்கு வந்திருக்கிறது. இது எப்பொழுதுமே எதிர்கட்சியினுடைய தொகுதியாக இருக்கின்ற காரணத்தினால இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் போய் கேட்பதில்லை. அவர்கள் இந்த அரசில் போய் கேட்கக்கூடாது என்று இருக்கிறார்கள். ஆனால் அப்படி கேட்காமல் இருப்பதனால் என்ன ஆகுதுன்னா நம்முடைய பகுதி பின்தங்கி போய்விடுகிறது. அதை சரி செய்வதற்காக நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் நம்முடைய அமைச்சர் அவர்கள் அமைச்சர்களை எல்லாம் பார்த்து நம்முடைய பகுதியுடைய மேம்பாட்டுக்காக நான் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றேன். உங்களுடைய பூரணமான ஒத்துழைப்பு இருந்தால் இன்னும் பலவற்றை நாம் சாதிக்க முடியும். அந்த விதத்தில் உங்கள் அனைவருடைய இதே போன்ற ஒத்துழைப்பையும் ஆதரவையும் நீங்கள் நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் அளித்த இந்த சிறப்பான வரவேற்புக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்ததற்கும் இதை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் இந்த திட்டத்தை உரிய காலத்திலே முடித்து முடித்து இன்றைக்கு திறப்புவிழா செய்வதற்கு உதவியாக இருந்த நம்முடைய வட்டார வளர்ச்சி அலுவலர் ரவி அவர்களுக்கும் இங்கே இருக்கின்ற பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியை மீண்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.